அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் புகழும் அல்லாஹ்வுக்கே. இன்று எனக்கு உங்கள் முன்னால் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பெற்றோரை பேணுதல். அல்லாஹ் குரானில் பல இடங்களில் சில சில விஷயங்களை வந்து ரொம்ப உறுதியாக சொல்கிறான். அதில் ஒரு விஷயம் தான் வந்து பெற்றோரை நன்மை செய்தல். பெற்றோருக்கு நம்ம எப்படி நன்மை செய்ய வேண்டும்? பெற்றோர்களுக்கு வந்து நம்ம வந்து நல்ல முறையில் பணிவிடை செய்ய வேண்டும். அப்புறமா வந்து பெற்றோர்கள் வந்து மனம் நோகாம மனம் வந்து கஷ்டப்படாத மாதிரி நம்ம வந்து இருந்துக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, பெற்றோர்களிடம் வந்து மரியாதையாக பேசணும், அன்பு பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் வந்து தன்னோட திருமறை குர்ஆன்ல வந்து சொல்கிறான். நம்மளோட பெற்றோர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லக்கூடாதுன்றான். சீன்றது வந்து ரொம்பவுமே சின்ன வார்த்தை தான். ஆனால் அல்லாஹ் வந்து அதுவே சொல்லக்கூடாதுன்றான். ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைகள் வந்து சீயை விட தனது பெற்றோர்களை வந்து அடிக்கிறது, அடிக்க கையோங்கிறது, கெட்ட வார்த்தையில் பேசுறது, கெட்ட வார்த்தையில் திட்டுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செய்வாங்க. அல்லாஹ் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது என்று அல்லாஹ் வந்து சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு சபையில் இருக்கும்போது ஒரு சஹாபி வந்து வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த செயல் எது அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தொழுகை அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் அந்த சஹாபி வந்து ரெண்டாவது எதுன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, பெற்றோர்களுக்கு வந்து நன்மை செய்வது அப்படின்றாங்க. யார் வந்து அவங்களோட பெற்றோர்களுக்கு வந்து நன்மை செய்கிறாங்களோ அவங்க வந்து சொர்க்கத்துக்கு செல்வாங்கன்றாங்க. அதுவே யார் வந்து அவங்களோட பெற்றோர்களுக்கு வந்து நன்மை செய்யலையோ அவங்க வந்து நரகத்துக்கு செல்வான்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் வந்து அவங்கள வந்து மறுமை நாளில் வந்து அல்லாஹ் வந்து பார்க்கவும் மாட்டேன்றான். அல்லாஹ் நம்மளை வந்து மறுமை நாளில் பார்க்கலன்னா நம்மளால சொர்க்கம் செல்ல முடியுமா? நம்ம வந்து கண்டிப்பாக நரகம் தான் செல்ல முடியும். அது எவ்வளோ ஒரு துன்பமான விஷயமா இருக்குது. அதை நம்ம வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஹீரான். துவாவோட பொருள் வந்து, நீங்கள் சிறு வயதில் இருக்கும்போது அவர்கள் எப்படி உங்களை பார்த்து கொண்டார்களோ அதே போல் நீங்களும் அல்லாஹ் நீயும் அவர்களை பார்த்து கொள்வாயாக. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நம்மளுடைய பெற்றோர்களை பணிவிடை செய்து இந்த இரு உலகிலும் வெற்றி பெறும் நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.